சொல்றாரு.
புருஸ்லியா? Okay okay. My favourite ஹீரோன்னு சொல்லு.
ah okay Bruce Lee. உனக்கு ஃபேவரட்டா? என்னோட ஆத்துக்காருக்கு ஃபேவரட்டா? என்ன அக்கான்னு சொன்னதால அவர் மாமா, சரியா? அதனால மாமாக்கு பிடிக்குமா? புரோட்ட சொல்லி எனக்கு கண்டிப்பா அசோக் பிரதர் உனக்கு இல்லாதம்லா. டாடிமா உங்க தம்பி அசோக்குக்கு டீ வேணுமா?
ஓகே அசோக் பாண்டியன் வாங்க, டீ சாப்பிடுங்க வாங்க. உங்களுக்கு இல்லாத டீயா?
ஏ, சீனா உனக்கு என்ன ஃபேவரட்டு? நான் ஜாதகம் பாக்குறேனா? நான் ஏன் பாக்குறேன்ப்பா? செல்வம் நான் வந்து எங்க சொல்லலாம் டாடி? நம்ம என்ன ஊர் டாடி?
எந்த ஊரு சொல்லுங்க பண்ருட்டி.
திருநெல்வேலி. திருநெல்வேலி. பவினுக்கும் டீ.
ஓகே ஓகே பாருங்க வாங்க.
ப்ரூஸ்லீக்கா? சரி சரி சரி. ஐசி சிஸ்டர் என்ன சமையல் கேட்டா ஆளையே காணோம். ஓடி விட்டீர்களா? எங்கு சென்றீர்கள்? உங்களை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் உங்கள் பதிலுக்காக. தமிழை திருத்தமாக பேச முயலுகிறேன். ஒரு சில பல சமயங்களில் என் வார்த்தையில் பிழை இருந்தால் மன்னிக்கவும்.
புருஸ்லியும் ஜாக்கி ஜானும் ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க.
ஓகே.
புருஸ்லி ஜாக்கி ஜான் கிட்ட செம அடி வாங்குவாரு.
My God, so sad.
அவர் டீச்சர்ல அவர் Bruce Lee, இவர் ஸ்டூடெண்ட் மாதிரி.
ஓஹோ, ஓ my God. Okay. எங்க ஊரு பேரு கூடலி கூட காமெடியா இருக்குல்ல?
ஃபர்ஸ்ட் படம் ஆள் இல்லை நைட்டு,
ஆமாப்பா, டுடே பப்பி காணும்.
ஆள் இல்லை நைட்டு,
இருக்காங்களே தோதான் அண்ணம்மா
ஆள் இல்லை நைட்டு ஃபைட்ரு சண்டை போடுறதுக்கு புருஸ்லி நேரா
இதோ இருக்கிறேன். அவங்க சுற்றியே தான் நான் இருப்பேன். இதோ ஆ
கேளு. புருஸ்லி கூட புருஸ்லிக்கு ஈக்குவலா சண்டை போடுறதுக்கு ஆள் இல்லையா.
ஆ ம்
அதனால ஜாக்கி ஜான் நான் போறேன்னு எகிரின்னு போவேன், போன ஸ்பீடு அடிச்சு தந்தாங்க அவர்.
படத்துலையா?
நிஜமாவே படத்துல
ம்.
அந்த அளவுக்கு அவர் மாஸ்டர் அவர் புருஸ்லி.
இப்ப பார்த்தல பட்டு காட்டுறேன். பட்டு இது பட்டு பட்டர்ஃப்ளை பொண்ணு இது. ஐயோ எங்க வீட்டு பாரு, வீடே அலங்கோலமா காட்டுறேன். பிங்கிக்கு வயிறு எரியும் பட்டு கொஞ்சமா. வச்சு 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 குச்சி வச்சு குச்சி வந்துட்டா. பிங்கி வரா, பிங்கி வரா, குடிக்கிறாங்க, ஆ குடிக்கிறாங்க.
நான் கொடுக்குறேன்,
என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, நான் லைவ்ல இருக்கேன்.
நான்
பிங்கி என்ன விட்டுரு, என்ன விட்டுரு. கேட்டது பவின் கேட்டாரு உன்னை. ஐயோ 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 ஐயோ, பொடி பொடி பொடி, கெட் அவுட், பொடி. காசு மணல் நினைப்பாங்க என்ன.
ப்ரோவை காமிக்கணுமா? பாத்தியா அன்பு, இங்க பாரு அன்பு, என்னை கடுப்பு ஏத்தாத விளக்கெண்ணெய் செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் நசுக்கி விடுவேன்.
எஸ்பியா?
வேணாம் தம்பி, இல்லை புரூஸ்லி தம்பி அப்படிலாம் சொல்ல வேணாம்ப்பா. ஏன்பா அந்த பா அன்பு திமிரு பிடிச்சது. என்ன போட்டிருக்காரு? புரூஸ்லி ஜாக்கி சான் அடிச்சாராம், மாமா சரக்கு அடிச்சாராம். வாயிலே குத்தணும் அப்படியே. மரியாதையா பேசணும்னு வச்சுக்க அன்பு, நாக்க நீட்டுற நாக்க கட் பண்ணிடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ. எண்ணெய் சட்டி காயுது, தலையில ஊத்தி விடுவேன் மவனை. மண்டை பத்திரம்டா டேய். ஆமா லீ தான். ப்ரோவை காமிக்கணும்னா ப்ரோ ஒத்துக்கிட்டாதான் நான் காமிக்க முடியும். நான் காமிச்சானா ப்ரோ கோவப்படுவார். ஏ ப்ரோ வரியா ப்ரோ? வேணாமா. வணக்கம் விஜயகிருஷ்ணன், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் கார்த்தி, வணக்கம்.